ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போனாங்க. அப்போ தான் வந்து reopen ஆச்சு இல்லையா school, அப்போ தான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். காலையிலே வந்துட்டு கொஞ்சம் கிச்சன் வந்து இப்படி தான் இருக்கும். ஏன்னா பரபரன்னு சமைக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் கண்டுக்காதீங்க. கேரட் சாதம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நாள் நைட்டே வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்து கேரட்லாம் எடுத்து துருவி வச்சுருக்கேன். துருவி வைக்கல, சீவி வச்சுட்டேன். இந்த கேரட் துருவதில் தான் பார்த்திங்கன்னா நான் வந்து துருவ போகிறேன். எவ்வளோ பெருசாக நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதில் வந்து சூப்பராக துருவும். சின்னதாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆனால் இதில் வந்து எவ்வளோ கேரட் வேணாலும் துருவலாம். அந்தளவுக்கு அது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. அதனாலே தான் அதில் தான் நான் வந்து எப்போவுமே கேரட் வந்து துருவுறது. எனக்கு பார்த்திங்கன்னா சீரக தண்ணி போட்டு வச்சுருக்கேன். நான் எப்போவுமே காலையில் அது வந்து குடிப்பேன். பாப்பா வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. கேரட் ரைஸும் சாப்பிட்டுட்டாங்க. கொஞ்சம் நெய் போட்டு கலந்து மத்தியானத்துக்குமே வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணியாச்சு.
நீ போலியா? நீ போலையா?
ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு சரி எக் ஆம்லேட் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன்.
என்ன ஆ போறியா போலையா?
வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கேரட் ரைஸ் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கொடுத்து அனுப்புனேன்.
போக மாட்டியா? உனக்கு வைக்கும்போது தெரியும். Bye,
Bye. Miss you.
miss you,
Miss you, bye.
bye.
நாங்க ஸ்கூலுக்கு போக போறோம்.
ஜாலியாக போகிற ஒரே ஆள் நீயாக தான் இருப்ப.
புதுசு எல்லாம்.
எல்லாம் புதுசா?
ஷூ கூட ஷூ கூட புதுசு.
ம், ஷூ கொடு.
சாக்ஸ் மட்டும் தான் பழசு.
சரி
வேற பாக்ஸ வச்சுட்டு என்ன பண்ணியிருக்கா பாரு.
சரி, நீ பாக்ஸ் எடுத்து வச்சிட்டியா? ம் சரி, வேன் வருதா பாரு. போ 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 போ.
புக்கு
புக்கெல்லாம் நாலஞ்சு ரஃப் நோட் வச்சுருக்கேன் உள்ள. பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் டே? எப்படி வந்திருக்காங்க பாருங்க பாப்பா குட்டி. எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் டே school?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்ததா? ஆ, மிஸ் என்ன சொன்னாங்க?
அம்மா எழுதுறது எதுவுமே கொடுக்கல. இப்பதான் எழுதுறது கொடுத்தாங்க. அப்பெல்லாம் எதுவுமே கொடுக்கல. விளையாட்டு தான் வச்சாங்க.
ஆ, விளையாட்டு தான் வச்சாங்களா?
ஆமா.
சரி, என்ன சாப்பிட்டியா மத்தியானம் லஞ்சு?
சாப்பிட்ட ஃபுல்லா.
சாப்பிட்டியா? ஸ்நாக்ஸு?
ஸ்நாக்ஸ் சாப்பிடல.
ஏன்
மேம் பிரேக் முடிஞ்சிச்சு சொல்லிட்டாங்க.
நீ ஸ்லோவாக ஏன் சாப்பிட்ட? ம், நல்லா ஜாலியாக இருந்துச்சா? என் பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போனாலும் அழுகவே கிடையாது. ஜாலியாக போயிட்டாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டாங்க. எத்தனாவது? எந்த ஸ்டாண்டர்டு?
செகண்டு.
செகண்டா? நல்லா படிப்பீங்களா?
அம்மா பாமா.
நீ போலையா? இங்கே வா, இங்கே வா. நீ போலையா? இங்கே வா. இவங்க வந்து எல்கேஜி சேர்த்து விட்டாங்க. எல்கேஜி சேர்ந்துட்டாங்க. அப்படி பண்ணாத, வாயில வைக்காது. எல்கேஜி சேர்ந்துட்டாங்க, புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க. ஆனால் ஸ்கூலுக்கு போகலையா? ஏன் போல?
அவளுக்கு school இன்னும் இல்லைன்னா நாளைக்கு தான் போகும்.
ஸ்டார்ட் பண்ணல.
ஆமா, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல school.
ஸ்டார்ட் பண்ண போவியா புபு?
ம், சரி போ, ட்ரெஸ் மாற்றிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு.
ம்.
எப்படி வந்திருக்கு பாருங்க பாருங்களேன். ஊருக்கு போயிட்டு காமி காமி. ஊருக்கு போயிட்டு விழுந்து புண்ணு.
ரத்தம் வந்துச்சு.
ரத்தம் வந்துச்சா? சரி போ.
இவ தான் நான் தள்ளி விட்டா.
சரி சரி
அக்காவே விழுந்துட்டா. நீ தான் தள்ளி விட்ட.
சரி, ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க போ.
ம்.
பாய்.
Bye, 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 bye.
first day school சூப்பராக இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? இனிமேல் எல்லா நாளும் சூப்பராக இருக்குமா?
ஆமா.
எல்லா நாளும் அழுகாமல் போவீங்களா? ம், சரி, ஓகே,
Bye.
பாய்.
Bye. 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 Bye.
ம், பாய் பாய்.
மா.
கொடுத்துரு கொடுத்துரு, அவளுக்கு கொடுத்துரு. கூட அவங்கள உனக்கு கொடுத்தேனா நான்? வாங்க, இருக்கிறது ஒரு லாலிபப்பு.
அது மட்டும் லாலிபாப்பா?
ஏய், ரெண்டு பேரும் கொடு லாலிபப், நானே சாப்பிட்டுக்கிறேன். கொடு
உடைச்சு தாங்க.
கொடு, நான் உடச்சி தரேன், கொடு. ஏய் கொடு.
உடைச்சு கொடுவாங்க, உடைச்சு.
இருக்கிற லாலிபப் ஒரே லாலிபப்பு, நான் சாப்பிட்டுக்கிறேன். இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லாலிபப் தான். அதுக்காக ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. என்னால் வந்து சமாதானமே படுத்த முடியல. அதுக்கப்புறம் பாதி பாதி பிரித்து கொடுத்தோடனே கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா பருப்பு வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பருப்பு ஊற வச்சுருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு கிரேவிங்ஸாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக செஞ்சோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். புதினாவும் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும்னு கொஞ்சமாக புதினாவை எடுத்து வச்சுருந்தேன். நான் வந்து செய்யும்போதும் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாப்பிடும்போதும் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிஞ்சு கொஞ்சமாக மீந்துடுச்சு. அதை தான் வந்து உங்ககிட்ட இப்போ காமிக்கிறேன். மீந்த வடையை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா பாப்பாக்காக யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு தான் கடைக்கு போயிருந்தோம். யூனிஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லே வாங்கியாச்சு. அப்போவே எல்லாம் ஃபீஸ் கட்டிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் பாப்பா ரெண்டு பேரும் ஊரில் இருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். அதனால் நான் வந்து கொடுக்காம அளவு வந்து நம்மளுக்கு தெரியல, சொன்னாலும் கரெக்டாக இருக்காது, அவங்கள கடைக்கு கூட்டிகிட்டு போய் அளவு எடுத்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து பாப்பா வந்து 2 நாள் தான் ஆகுது. கையோட அவங்கள ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு வந்து அளவு வந்து கொடுத்தாச்சு. இங்கே தான் வந்து எப்போவுமே வந்து அளவு கொடுப்போம். நல்லா தைப்பார் அந்த தாத்தா, வந்து நல்லா தைச்சி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்துட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே மார்க்கெட் போயிட்டு காய்கறியெல்லாம் கொஞ்சம் இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கூறு போட்டு விற்றுருந்தாங்க.
அந்த கோவக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எனக்கு பார்த்ததும் வந்து ஓகே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோன்னு கேட்டால் 10 ரூபா தான் சொன்னாங்க. நான் வந்து 2 கூறு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் காய் கீரை அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து நைட் டின்னர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவு களி, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெண்டுக்கும் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு. பாப்பா 2 பேருக்கும் 2 தோசை ஊற்றி கொடுத்துருந்தாங்க, முட்டை தோசை. அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து களி வந்து செஞ்சுருக்காங்க. இப்படி தான் வந்து செய்வாங்க. மீந்து போன சாப்பாடுலேயே பார்த்திங்கன்னா செஞ்சதுனால அரிசி வந்து கொஞ்சம் தெரியுது. அப்படி இல்லைன்னா நம்ம நல்லா வேக வச்சு செஞ்சோம்னா இது வந்து அரிசி இருக்கிறதே தெரியாது, சூப்பராக இருக்கும். நான் வந்து சாப்பிட போகலாம் வாங்கன்னு கூப்பிட்டா இவங்க மெக்கானிக் கூட தோற்றுருவாங்க. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபேன் ஏதோ எடுத்து ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போவுமே இப்படி தான் எதையாவது ஒன்று நோண்டிக்கிட்டே கிடப்பாங்க. எனக்கு வந்து அது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது.
என்ன பண்ணுறீங்க? சாப்பிடலாம் வாங்க. மெக்கானிக் கூட தோத்துருவான் போல.
சாப்பிட வரேன்டா.
ஓடுமா?
பாப்பாவுடைய ஃபர்ஸ்ட் டே school பார்த்திங்கன்னா எங்களுக்கும் இப்படி தான் போச்சு. எனக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, எப்படி போயிட்டு வருவா என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு. அவள் வந்து சமத்தாக போயிட்டு வந்துட்டாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களாம் எப்படி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். பாய், thanks for வாட்சிங்.